இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பி ஒருத்தர் வந்து ட்விட்டரில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் ஆடியன்ஸை புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு சைடு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் செம்மையாக கொண்டாடுறாங்க, அதே இந்த பக்கம் ட்விட்டர் பக்கம் வந்தோம்னா பயங்கரமாக கழுவி ஊற்றுறாங்க. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறாங்க அப்படின்றது புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார். இது எதை பற்றியும் பார்த்தீங்கன்னா, தளபதியோடைய தேர்ட் சிங்கிள் ஸ்பார்க் நேற்று ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அந்த பாட்டுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் விமர்சனங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக இதில் இந்த தளபதி ஃபேன்ஸ்னு சொல்கிற பல பேர் வந்து அவங்களுக்கே பாட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்குலாம் லாஸ்ட்டாக ஒரு செக்மெண்ட் வச்சுருக்கேன், அதை வந்து அவங்க பார்க்கட்டும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பார்க் வந்து இந்த பாடல் வந்து பிடிக்காமல் போகிறதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எனக்கு உண்மையாலுமே இந்த பாட்டு 100% கேட்டோன்னே பிடிச்சிச்சு. அண்ட் நான் திருப்பி திருப்பி பாடிட்டு இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு பாட்டு என்ன அறியாமையே எனக்கு வாயில் ஹம்மிங் ஆகுது அப்படின்னா இந்த அவ கண்ணால் பார்த்து, ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டு வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது எப்படி இவங்களுக்கு பிடிக்காமல் போகுது அப்படின்றது வந்து பல பேர் சந்தேகமாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டூபிடிட்டி பீப்புளுக்கு தான் நான் இப்போ இந்த வீடியோஸே பண்ணுறேன். Welcome to my, என்ன சொல்கிறது, வாங்க வந்துட்டு வீடியோ பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகே, ஸ்பார்க் அப்படின்னு ஒன்றே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க பசங்க மனசில், அதில் இந்த முக்கியமாக இந்த 2K kids பசங்க மைண்டில் எல்லாம் போய் சேர்ந்தது என்னென்னா, சம்திங் இந்த பாட்டு வந்து ஒரு பயங்கர பேக்ரவுண்ட் தீம் மியூசிக் மாதிரி தளபதிக்கு, அதாவது என்னது தீ தளபதினு ஒரு பாட்டு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பாட்டாக இருக்கும், வாரிசில் வர மாதிரி ஒரு பாட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் சாங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்பார்க்கில் ஒரு இமேஜ் மட்டும் வரும் ஷேடோவில், தளபதியும் ஹீரோயினும் இருக்கிற மாதிரி. ஸோ ஓரளவு கன்ஃபர்மேஷன் வந்திருப்பாங்க. So it's going to be like something duet சாங்காக இருக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பாங்க. சரி, அப்படியே டூயட் சாங்காக இருந்தால் கூட அது எந்த மாதிரியான சாங்காக இருந்திருக்கும்னு நினச்சிருப்பாங்கன்னா, கண்டிப்பாக நம்ம செல்ஃபி புள்ள பாட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் கூட வரும் கூகுள் கூகுள் பாட்டா அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இன்னும் ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த போஸ்டரே அப்படி தான் இருந்துச்சு, ஒரு மாதிரி பயங்கர டிசைன், கலர்ஃபுல் போஸ்டரு. ஸோ அதில் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பீஸ்ட் படத்தில் வர அலிமதி ஹபீபுவா அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கும் அப்படி தான் நினச்சிருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே இப்போ திடீர்னு இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கல அப்படின்னா அதுக்கு இவங்களோட டேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2K கிட்ஸில் இருக்கவங்க எல்லாருமே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, Anirudh we miss Anirudh, we miss Anirudh. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், அனிருத் பாட்டு ஓகே, படத்துக்கு பேக்ரவுண்ட் ஓகே, எல்லாமே ஓகே, அந்த மொமெண்ட்டுக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி திருப்பி அனிருத் பாட்டை கேட்போமான்னு கேட்டால், அனிருத் பாட்டுலேயே நல்ல பாட்டு, அதாவது மெலடி சாங்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது தான் கேட்போமே ஒழிய இந்த மாதிரி டம்மு டம்முன்னு அடிக்கிற பாட்டெல்லாம் கேட்போமான்னு கேட்டோம்னா கேட்க மாட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது அனிருத்துக்கெல்லாம் முன்னாடி வந்த யுவன் சங்கர் ராஜா, ஸோ யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் எப்படி இருக்குது, அப்படி எப்படி இருக்கும் அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். யுவனோட சாங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டு அடி அடின்னுலாம் அடிக்க மாட்டாப்புல. அவருடைய பாட்டு அதுக்குன்னு ஒரு தனி ரகம். அவருடைய அந்த ஸ்லோவில் கொண்டு வந்து ஒரு ஹைப் ஏற்றுவாப்புல, நிறைய அதில் வந்து நம்மளை மயக்கிற மாதிரி இசைகள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். ஸோ அதுதான் வந்து யுவனுடைய ஒரு ஸ்டைல். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக யுவனுடைய பெரிய கம்பேக் சாங் மாதிரியே இல்லை பெரிய ஹிட் சாங்ஸ்லாம் வந்து ஒன்றும் பார்க்கல. கண்டினியூஸாக ஸ்டார் மூவிஸில் வந்து நின்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அனிருத் தான் நின்றுருந்தாப்புல. ஓகேங்களா? அந்த பக்கம் ஹிந்தியில் போனோம்னா ஜவான்லேயும் அவர் தான் இருந்தாப்புல, இங்கே தளபதி கூட லியோலேயும் அவர் தான் இருந்தாப்புல, ஜெயிலரில் ரஜினி கூட அவர் தான் இருந்தாப்புல. ஸோ இப்படி கண்டினியூவாக மேஜர் ஹீரோஸ், அதாவது மெயின் ஹீரோஸோட படங்களில் அனிருத் தான் இருந்தாப்புல. நம்ம அனிருத்தோட பாடல்களை தான் இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக நிறையா நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ என்ன ஆகுது இவங்க மைண்டில் போயிட்டு அனிருத்தோட மியூசிக் ஆல்ரெடி உட்காந்துருச்சு, டம்மு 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 டம்முன்னு ஒன்று அடிக்கணும், அப்படி இல்லைன்னா போட்டு கிழிக்கணும், இதுதான் இவங்களுக்கு. இது ரெண்டுமே இல்லைன்னா எப்படி தெரியுமா பாட்டு பிடிக்கும்? மேலே காற்று கீழே காற்று அதில் காற்று அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி பாட்டு போட்டாங்கன்னா பிடிக்கும். இல்லைன்னா வாயில் புரியாத மாதிரி இந்த ரேப்புன்ற பேரில் இன்றைக்கி வந்து சட்டைக்குள்ளே நீ பெண்ணை வச்சு மூஞ்சியில் கையை வச்சு அப்படி இப்படி இப்படி பேசினோம்னா இது இவங்களுக்கு பிடிக்கும். இதை தவிர்த்து ஒரு ஃபன்னியாக ஒரு மெலடியாக ஒரு வைப் மெட்டீரியலாக ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து ஃபீல் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. நான் 100% கேரண்டி, 100% கேரண்டி. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த பாட்டு மூணாவது பாட்டு வந்துச்சுல, ஸோ இந்த பாட்டு ஸ்பார்க் பாட்டு வந்து தேட்டரில் வைப் மெட்டீரியல் 100%, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுலேயும் நேற்று அந்த பாட்டில் தளபதி போட்ட ஸ்டெப்பை இன்றைக்கி அவங்க இன்ஸ்டாகிராமில் ஆல்ரெடி போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, ரீல்ஸுன்ற பேரில். ஸோ அதனால் இந்த பாட்டை வந்து ஃபஸ்ட்டு கேட்டோடனே எனக்கெல்லாம் பிடிச்சிருச்சு. ஓகேங்களா, நம்மளாம் யுவன் பாட்டு அப்பத்துலேருந்தே கேட்டு வர ஆள். ஸோ அதனால் நமக்கெல்லாம் வந்து கேட்டோடனே என்னடா இப்போ ஆமாம் கேட்டோடனே எனக்கு பிடிச்சிருச்சு. பட் எங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே விசில் போடு சாங்கில் வந்து ஒரு விமர்சனம் வந்துச்சு அப்படின்னா அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் மொத்தம் 3 சாங் இப்போ வந்திருக்கு. ஒன்று விசில் போடு, இன்னொன்று வந்து சின்ன சின்னது, இப்போ இந்த பாட்டு. ஸோ விசில் போடு சாங் உண்மையாலுமே அது நல்லா இருக்கிற மியூசிக் தான். பட் அதற்கான வரிகள் தான் அங்கே பிரச்சனை. அது அந்த பாட்டு என்ன காரணத்துக்காக வந்துச்சு, அது ஏன் ரிலீஸ் பண்ணாங்க, இது எல்லாமே நமக்கு தெரியும். விசில் போடுன்றது மைக் சின்னம், மைக் சின்னத்தை கொண்டு வந்து காட்டணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் வந்தது. அப்படி அன்றைக்கே நான் வீடியோவில் சொன்னேன். அதான் உண்மையும் கூட, அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நிறையா லிரிக்ஸ்லாம் மாற்றிருப்பாப்புல. ஸோ அது நமக்கு வந்து ஓரளவுக்கு செட் ஆகாமல் ஆகிப்போச்சு. அதே விசில் போடு பாட்டில் அந்த லாஸ்ட்டு பீட்டு டான்ஸ் எடுத்து ஆடுவார் பாருங்க. ஸோ அதை பாட்டும் பார்த்தீங்கன்னாவே போதும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதில் ஒரு வைப் இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் another one of the beautiful melody யுவனோட சின்ன சின்ன பாட்டு. அதை விட மெலடி இல்லாமல் ஒரு மாதிரி பெப்பியாக ஒரு ஜாலியாக ஃபன்னியாக இருக்கக்கூடிய பாட்டு தான் இப்போ வந்து இந்த ஸ்பார்க் பாட்டு. ஸோ இந்த மாதிரி மூணு பாட்டுலேயுமே மூணு வெரைட்டியை கொடுத்துருக்காப்புல. பட் நீங்கள் அனிருத்தத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த பிஜிஎம் வர்றதா இருக்கலாம், இல்லை ஒரு வேறு மாதிரி ஒரு பீட் சாங்காக இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மியூசிக்கை தான் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கும். நம்ம அதை திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருந்தாலும் அது நமக்கு ஒரு மாதிரி பிடிக்குது அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறனால அந்த மாதிரியே வேணும் அப்படின்னா ஒரே மாதிரி போடுறதுக்கு எதுக்குடா யுவனு? முதல்ல அதை புரிஞ்சுக்குங்கடா. ஏன்டா அவங்க தான் தற்கொலை ஃபேன்ஸாக இருக்கிறாங்க. அவங்க அண்ணா சத்தியமாக சொல்கிறேன்டா, உங்களை விட அவங்க எவ்வளோ தேவையில்லை. ஏன் தெரியுமா? அவங்க யாரும் ஒன்றுமே பண்ணுறதில்ல. ரஜினியாக இருக்கட்டும் இல்லை அஜித்தா இருக்கட்டும், பெருசாக ஒன்றும் பண்ணுறதில்ல. எங்கேயாவது விட்டு கொடுக்குறாங்களா? தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னடானா எவ்வளோ பெஸ்ட்டு கொடுத்தாலும் அதுக்கு மேலே வேணும்னு ஒப்பாரி வைக்கிறீங்களே, நீங்களாம் என்ன ஃபேன்ஸு? எனக்கு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் கோட் அப்படின்ற படம் வந்து இப்போ இருக்கிறது இண்டஸ்ட்ரியிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனர். அப்படி இருக்கும்போது இந்த டிஃப்ரெண்ட்டான ஜோனரில் இன்னும் வந்து படத்தோடைய கதை என்ன, படத்தோடைய தீம் என்ன, அதோட மியூசிக் என்னன்னா இன்னும் எதுவுமே ரிவீல் பண்ணவே இல்லை. ஒரு இடத்துல கூட ரிவீல் பண்ணல அந்த கிளிம்ஸை தவிர. ஸோ அப்படி இருக்கும்போது இது மூணு வெர்சடைல் பாட்டு. ஃபஸ்ட்டு பாட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியாக கிளப்பில் அடிக்கிற மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு. ரெண்டாவது ஃபேமிலி கூட இருக்கிற பாட்டு. மூணாவது லவ்வர் கூட இருக்கிற பாட்டு. இன்னும் இதில் வந்து பேக்ரவுண்டு மியூசிக் இருக்குது, தீம் மியூசிக் இருக்குது, ஆக்ஷனுக்கான தேவையான சாங்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது மோட்டிவேஷன் சாங் மாதிரி ஏதாவது இருக்கான்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ரிவீல் பண்ணால் ஸ்டோரி எங்கேயும் ஓரளவுக்கு இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் வந்து கொஞ்சம் அந்த ஸ்டோரியை குக்கப் பண்ணுறதுல புத்திசாலியாக இருக்கிறனால எங்கேயும் குக்கப் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கூட இன்னும் எதையுமே ரிவீல் பண்ணாமல் நார்மலாக இந்த சாங்ஸை மட்டும் விட்டுருக்கலாம். பட் ஓவராலாக இந்த சாங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இதை போய் பிடிக்கல அப்படின்னு சொன்னான்னா அவன் இசை கேட்குறதுக்கு லாய்க்கே இல்லாதவன். அவன் மியூசிக்கே கேட்க வேண்டாம். உங்களுக்கு இந்த மியூசிக் வேணுமா? சாரி, லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறத விட அவங்க எந்த மியூசிக் கேட்பாங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த டசு புசு டசு புசு டசு புசுன்றாங்க பாருங்க, இந்த மாதிரி பாட்டு, இந்த காற்று மேலே காற்று கீழே, இது இந்த மாதிரி பாடல்கள் மட்டும்தான் இவங்க கேட்பாங்களே ஒழிய மற்றபடி அதில் அந்த மியூசிக்கில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூட்டு கேட்குறது போதும்டா. அந்த பாட்டில் அந்த ஃப்ளூட் மியூசிக் வரும் பாருங்க, அது போதும். இதுக்கு மேலே என்ன வேணும்? அதுலேயே அந்த டான்ஸ் ஆடும்போது ஒரு வைப் மியூசிக் போட்டு பாருங்க.
அதெல்லாம் தேட்டரில் தெரிக்கும் 100%. ஸோ இப்படி இந்த பாட்டுடைய எதிர்பார்ப்பை நம்ம தப்பாக வச்சுக்கிட்டு மியூசிக் பிடிக்கல, மியூசிக் பிடிக்கல, மியூசிக் பிடிக்கலன்னா இன்னொருத்தர் போடுற மியூசிக்கவே திருப்பி இவர் எடுத்து காப்பி பண்ணோம்னா அப்புறம் இவர் எதுக்கு மியூசிக் டேரக்டர் இந்த படத்துக்கு? அதுக்கு அனிருத்தையே போட்டுருக்கலாமே. இவங்க கூமுட்டையிலையும் இப்படி கூமுட்டையாக இருக்கக்கூடாது. ஆனால் யுவனோட மியூசிக் ட்ரெண்ட் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். யுவனோட மியூசிக் ஸ்ட்ராட்டஜி எப்படி, அந்த மியூசிக் எப்படி போடுறாரு, யூத்துக்கு எப்படி போடுவார். இப்போ யுவன் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி புதிய இதில் போட்டார். அப்போ இருந்த விஜய்க்கு போட்ட மியூசிக் எடுத்து கொஞ்சம் போட்டு பாருங்கள், வெஸ்டர்னாக இருக்கும். இப்போ இதே கொஞ்சம் அப்படி ட்ரெண்டை மாற்றிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். தளபதி அவர்களுக்கு 50 வயசு ஆயிடுச்சுடா. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் குத்தாட்டம் போட்டு அவர் ஆடணும் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். அந்த விசில் போட்டு சாங்லேயே அவ்வளோ ஸ்டெப்பு போட்டிருப்பாரு, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா இப்போ இந்த பாட்டில் ஒரு மாதிரி ஃபங்கியாக ஒரு டான்ஸ் போட்டிருப்பாப்புல. ஸோ விஜய் அவர்களுக்குன்னா எப்படி வேணால் மியூசிக் போட முடியும். இதை விட இன்னும் பயங்கர ஃபாஸ்ட் பீட் கூட போட முடியும் இவனாலையும். பட் கன்சிடர் the age. அவங்க தான் வந்து தான் சொன்னேன், டான்ஸே ஆட தெரியாதவங்கலாம் தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு 50 வயசில் இவர் இந்த ஆட்டம் போடுறாரு, உங்க நம்ம ஃபேன்ஸை வந்து ஹாப்பி பண்ணுன்றதுக்காக மெனக்கெடுறாரு, டிஏஜிங்காக வந்து ஒர்க் பண்ணுறாரு, ப்ளஸ் அரசியலில் இறங்கி அதை வேறு பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல வேலைகள் இருக்கிறாரு. அவரை தூக்கி வச்சு கொண்டாட துப்பு இல்லாமல் பாட்டு பிடிக்கலன்னு ஒப்பார வச்சுட்டு தெரியுறீங்க. நீங்களாம் ஃபேன்ஸ்ன்ற பேரில் இருக்கிறீங்க. I am really disappointed, highly highly disappointed. இன்னும் ஒரு படம் தான் சொல்லியிருக்காரு. முடிஞ்சால் தளபதியை கொண்டாடுங்க, முடியலைன்னா மூடிட்டாவது இருங்கடா. அடுத்து வந்து அவன் தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் வேறு வயதாக இல்லாமல் ட்விட்டரில் உட்காந்து என்னத்தையோ போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ரிப்ளை கொடுத்துக்கிட்டு அவங்க இப்படி சொல்கிறாங்களேன்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள்லாம் வேஸ்ட். ஸோ இது தளபதி ஃபேன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், முடிஞ்சிச்சுன்னா தளபதி கொண்டாடுங்க, முடியலையா படம் ரிலீஸ் ஆகாமல் பார்த்துட்டு புலம்பிட்டு போங்க. ஏன்னா எப்படி நல்லா 100% பர்ஃபெக்டாக கொடுத்தாலுமே நல்லா இல்லைன்னு சொல்கிற கூட்டம் இப்போ தனியாக இருக்குது. அது ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. விஜயோட டிஏஜிங்க சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு வச்சுருப்பாங்க, மியூசிக் சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. படம் நாளைக்கு பந்து ஹிட்டே ஆனாலும் படம் நல்லா இல்லைன்னு வாங்க. அப்போ அவங்களுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே நீங்களும் பேசுகிறீங்களேடா. இந்த வீடியோ உங்களுக்காக தான். இப்போ இந்த வீடியோ பார்க்குற அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், ரஜினி ஃபேன்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. உண்மையை தான் சொல்கிறேன். அவங்க தான் அப்படி இருக்கிறாங்க மெண்டல்ஸ் மாதிரி தான். நீங்களும் அப்படி இருக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களை மாதிரி திட்டணுமோ இல்லை வேறு எதுவும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பட் புரிஞ்சுக்குங்க என்ன அப்படின்றத, கொண்டாடுங்க, அவ்வளோதான். See you in another video. Love you all. Take care. Bye.